வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் இன்று உன்னிடத்தில் தனிமையில் பேச வேண்டும். நான் கைகூப்பி கெஞ்சி கேட்கிறேன். உன்னிடம் பேச வந்திருக்கின்ற விஷயத்தை என்னவென்று சொல்லிவிட நான் நினைக்கின்றேன். மிகப்பெரிய விஷயம் ஒன்று நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான ஒவ்வொன்றையும் உன்னை வந்து சேர்வதை நான் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி விடுவேன். உன்னை சுற்றி நடக்கும் பல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையும் நீ சரியாக உணர வேண்டிய காலம் இது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும். இந்த கந்தனின் அருளாசிகளோடு இந்த வாழ்க்கையில் அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவானது இந்த வாழ்க்கை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கும் நேரம் உனக்காக நான் இருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது நிச்சயமாக இந்த கந்தன் உன்னை மீட்டெடுக்கும் பொருட்டு உனக்கு சொல்லித்தரும் எல்லா விஷயங்களுமே உன்னை நம்பிக்கையோடு தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருப்பதும் உன்னை நான் வழிநடத்துவதும் ஒரு காரணத்தினால் தானே. எல்லாமும் கந்தனின் சுயநலத்தினால் தானே. தன்னுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது இந்த கந்தனின் சுயநலம்தானே. நான் ஒருபொழுதும் இதை விட்டுவிட மாட்டேன். எந்த நிலையிலும் இதை நான் தவிர்க்க மாட்டேன். உன் அப்பன் உன்னோடு நின்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாததை எல்லாம் நினைத்து நீ கலங்காமல் தேவையான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் எண்ணி நீ பெருமைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து புரிந்து வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் உன்னை எந்த நிலையிலும் காயப்படுத்தவும் வேதனைப்படுத்தவும் எண்ணியது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நான் நினைத்தது கிடையாது. கந்தனின் எண்ணமெல்லாம் தன் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷத்தை தன் குழந்தைகள் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான். தன்னுடைய குழந்தைகள் எல்லோருக்கும் மனநிறைவான விஷயங்கள் நடக்க வேண்டும் என்பதுதான். எதையுமே எதிர்பார்த்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழ நினைத்தது கிடையாது. தனக்கென என்ன வேண்டும் என்று நினைக்கிறதோ அந்த விஷயத்தை தன்னுடைய சொந்த முயற்சியினால் பெற வேண்டும் என்பதுதான் என் குழந்தையினுடைய எண்ணமாகவே இருக்கிறது. இப்படியற்ற விஷயங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றுமே என் பிள்ளையை சுற்றி நடந்த பிறகும் கூட என் குழந்தை எதிர்பாராத பல விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் பெற்று பல நல்ல வழிகளையும் தேர்ந்தெடுத்து உனக்கான நேரங்களையும் நீ என்னவென்று புரிய வைத்திருக்கிறாய் என்பது உண்மை அல்லவா? இதற்கு மேலும் நீ பதறவோ வருந்தவோ அவசியமில்லை. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதற்கு என்பதனை நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் காலம் உனக்கு பல நன்மைகளை இனிமேல் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து என் பிள்ளை நீ வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்காதே. இனி நடக்கும் விஷயங்கள் அத்தனையையும் நீ பெரும்பான்மையாக எண்ணி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நீ உருவாக்கி கொண்டு பேரானந்தம் கொள்வாய் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை நாளும் நீ சோதித்ததும் உன்னை சோதித்ததும் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. அப்பன் முருகன் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்களை நான் புரிய வைக்க முடிவு செய்கிறேன் என்றால் இதனையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதை எதையோ நினைத்து இனிமேலும் நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நினைத்து சந்தோஷப்படு. இன்று நான் உன்னிடத்தில் கையெடுத்து கெஞ்சி கேட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய நிலை எனக்கு வந்திருக்கிறது என்றால் அதனை என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு பல விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது இன்று குறிப்பிட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. அதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? இன்று சிவராத்திரி, மாத சிவராத்திரி. இந்த நாளில் என்னுடைய தந்தையான அந்த சிவன் உன்னை தேடி வந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்துவதற்கான முடிவில் இருந்து கொண்டிருக்கின்றான். உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் உன்னை விட்டு செல்ல வேண்டிய நிலை இது. இந்த நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் எதையும் நீ விட்டுவிடக் கூடாது என்பதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் எதையும் நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நிறைவாக இருக்க வேண்டும். சட்டென்று சில விஷயங்கள் உனக்குள் இருந்து புரிதல்களை எல்லாம் வெளியெடுக்கும் பொழுது இந்த புரிதல் உனக்கு எதையும் கொடுக்காமல் போய்விடுகிறது. இதனால் உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் கூட உனக்கு கிடைக்காமல் போய்விடுகின்றது. இன்று பேசுகின்ற வார்த்தைகளில் மிகுதியான கவனம் இருக்க வேண்டும். தெய்வம் நம்மை கண்காணிக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று யோசிக்காமல் பேசிவிடக்கூடாது. நமக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லா நிலையிலும் நீ ஆசைப்படுவதை எல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
கந்தன் சொல்வது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயத்தை, அதுவும் என் அப்பன் சிவனால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உண்மையை. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தர எண்ணுகின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக தந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்பனின் ஆணைப்படி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் நீ இனி எதற்கும் பதறாமல் இருந்தாலே அது போதும். கந்தன் சொல்லும் சொல் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பனின் அருளோடும் ஆசிகளோடும் எல்லாமுமே உனக்கு நிறைவாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று என் தந்தையின் ஆசியோடு உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை முடிவுக்கு வரப்போகின்றது. இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் நீ தவறை செய்து விடாதே. அதாவது வீட்டில் தீய வார்த்தைகளை பேசுவதோ தேவையற்ற விஷயங்களை பேசி அந்த இடத்தில் மற்றவர்களின் மனதை நாம் காயப்படுத்துவதோ கூடாது. இது போன்ற செயலை எல்லாம் நாம் செய்து கொண்டிருந்தோமானால் நடக்கும் நல்லது கூட உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தேடுகின்ற விஷயங்கள் எதுவும் நமக்கு கிடைக்காமல் போய்விடும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்ற புரிதல் நமக்குள் இல்லாமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். தெய்வத்தினுடைய அன்பு வேண்டும் என்று நாம் நம்மை மிகுதியான அளவில் தெய்வத்தின் முன்னால் நின்று வருத்தம் கூட செய்கின்றோம். என்னை தேடி நீ வரவில்லையே, எனக்கு எதையும் தரவில்லையே என்று எல்லாம் சொல்லி நாம் புலம்புகின்றோம். அதே நேரம் தெய்வம் நம் இல்லத்தில் இருக்கும்போது அதை உணராமல் தவறான விஷயங்களை நாம் என்னவென்று பேசிவிடுகின்றோம். நாம் சொல்கின்ற வார்த்தைகளும் நடந்து கொள்கின்ற விதங்களும் ஒவ்வொரு நிலையிலும் நம்மை அதிகமாக காயப்படுத்தி விடுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் இந்த பொழுது இனி எப்பொழுதும் கந்தன் உனக்கு தருகின்ற வெற்றி பொழுது என்பதனை நீ மறக்காதே. கந்தனின் அன்போடும் அருளோடும் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தனின் அன்பு உனக்கு எதை தருவதாக இருந்தாலும் அதற்கு ஒரு முறைக்கு பல முறை உன்னை பற்றிய சூழ்நிலைகளையும் உன் வாழ்க்கையில் நடத்துவதற்கான நிலைகளையும் என்னவென்று உணர்ந்துதான் தெய்வம் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. புரிந்து கொள்ளும் காலம் நெருங்கிவிட்டது. இனி எல்லாவற்றையும் நீ உணரும் காலமும் உனக்கு நெருங்கிவிட்டது. எல்லாவற்றிற்கும் உனக்கான வெற்றியும் உன்னை தொடர்ந்து வர தயாராகிவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே.
நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து இனிமேல் கலங்கிக் கொண்டிருக்காமல் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு உன்னை நீ ஆயத்தப்படுத்தி கொண்டே இரு. நிச்சயமாக நீயே கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீ அடைந்து விடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கந்தனிருந்து சொல்லும் வெற்றி, அதுவும் சிவபெருமானால் உன் வாழ்க்கையில் நடத்தப்படக்கூடிய ஒரு வெற்றி நிச்சயமாக இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் காலம் முழுமைக்கும் வருந்த வேண்டிய நிலை நமக்கு வந்துவிடும். நம்முடைய செயல்கள் சரியாக இருந்தால்தான் தெய்வம் நம்மை நெருங்கும். அதனால் எந்த ஒரு தீவினைகளையும் செய்யாமல் சரியாக இருக்கும் உன் இல்லத்தில் நிச்சயமாக தெய்வம் வந்து அமரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. எந்த இடத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் நல்ல மாற்றங்களும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.